அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. பா வேற லெவலுங்க. விஜய் எப்படிப்பா கலக்கிட்டீங்க போங்க, பின்னி பெடல் எடுத்துட்டீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் ஆமாங்க, நல்லா ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் சொன்னார் அப்படின்னு தாங்க சொல்லணும். இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, அதுவும் காவேரியும் தன்னால தான் சொல்கிறாங்க. எல்லாருக்கும் தெரியும், ஏன் விஜய்க்குமே தெரியும், நம்ம காவேரி பின்னாடியே காவேரி காவேரி அப்படின்னு போனதுனால தான் அப்படிங்கிறது தெரியும். எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் உன்னால தாண்டி எனக்கு இப்படி இந்த நிலைமைக்கு காரணமே அப்படின்னு ஒரு நூலாவது நினைப்பாங்க. ஆனால் நம்ம தலைவர் இன்னைக்கு காவேரி அழுகுறாங்க. இந்தா என்ன இதெல்லாம் எதுக்கு நீ பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சும்மா அதை விடு, இந்த மாதிரி என்றைக்குமே என்னால் தான் அப்படிங்கிற பேச்சே பேசப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு கட்டி அணைச்சு, அச்சோ என்னங்க சொல்கிறது, என்ன ஒரு இதுங்க, ஒரு வார்த்தை கூட நம்ம காவேரி செல்லா குட்டிக்கிட்ட கோவிக்கவே இல்லை, வருத்தப்படலைங்க. நம்ம கூட நானும் அந்த நிலைமையில இருந்தா உன்னால தாண்டி அப்படின்னு ஒரு வார்த்தையாவது சொல்லியிருப்போம். நம்ம பொண்டாட்டி தானே அப்படிங்கிற உரிமையில கூட சொல்லுவோம், நம்ம பொண்டாட்டி என்ன கோச்சுக்க போறா அப்படின்ட்டு. ஆனால் அதுக்காக கூட, ஒரு பேச்சுக்காக கூட, ஒரு உப்புக்காகன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக கூட காவேரியை கடிஞ்சிக்கவே இல்லைங்க. அப்பப்பாப்பா வேற லெவல். கணவருங்கிற இதுல கொடி கட்டி பறக்கிறாரு. நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் வேற லெவல் தாங்க சொல்லணும். வேற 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 ஐயோ ஐயோ தலைவா பின்றீங்க போங்க. வசனத்தால் நீங்கள் அழகா, நீங்கள் அழகால வசனம் பேசுறீங்களா, என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. அப்படி ஒரு காட்சி அமைப்பு. ஆஃபீஸ்க்குள்ளே உட்காந்து நம்ம தலைவி வந்து கேட்குறாங்க, என்னால் தாங்க என்னை பற்றியே நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க, அப் ஆனாலும் வெண்ணிலா பிரச்சனை, இடையில இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாளே ஒழிஞ்சு அவர் வந்து நீ தாண்டி காரணம் அப்படிங்கிறதே சொல்லலை. நம்ம தலைவர் அழகாக பார்க்குறாங்க, விடு அதை பற்றியே நீ பேசாதம்மா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இவரை நம்பி, அதாவது ஐயப்பனை நம்பி விட்டது தப்பு அப்படின்னு இப்போ சொன்னார் பார்த்தீங்களா. அந்த ஒரு வார்த்தை கோவம் தான் வந்துச்சு. என்னடா இவ்வளோ பாராட்டுறாளே இப்போ தூக்கி டொமால்னு போட்டு உடைக்கிறாளேன்னு நினைக்காதீங்க. விஜய் காவேரியா கணவனா, காவேரிக்கு கணவனா பேசின வரைக்கும் கரெக்டு. ஆனால் பிஸ்னஸ்ஸு, தொழில், பொது வாழ்க்கை, நம்ம வீட்டு வீட்டோட பிரச்சனை, நம்ம வீட்டில் என்னென்னு இருக்கணும், அதையும் ரெண்டு பக்கட்டும் பேலன்ஸ் பண்ணல, அதை விட்டுட்டார்ல. அதை விட்டுவிட்டு முன்னை விட்டு பின்ன பிடிக்கிறதுங்க கணக்காக சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் ஐயப்பனை நம்பினது, மேனேஜரை நம்பினது தப்பு. என்னப்பா விஜய், நம்ம எல்லாருமே ஃபேன்ஸ் எல்லாருமே நிறைய பேர் விஜயை தூக்கி வச்சு பேசின அம்புடு பேருமே என்ன பேசணும், ஏப்பா ஆஃபீஸை விட்டுட்ட, வீடு வாசலை விட்டுட்ட, காவேரி முக்கியம்தான் இல்லைன்னு சொல்ல, அதையும் பார்க்கணும்ல, அப்படி தானங்க கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கோம், படிச்சிருக்கோம். அதே தான் இப்போ இப்போ வாயால் நொந்துக்கிறாரு, நான் விட்டது தப்பு, இதையும் பார்த்துருக்கணும் அப்படின்னு சொன்னது. நீ கரெக்டு தான் தலைவா, கணவனா கணவனாக ஜெயிச்சிட்டீங்க, ஒரு தொழிலதிபராக கொஞ்சம் தவறிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தலைவர் வந்து கீழே விழுந்தாலும் வீழ் விழுகிறது குத்தம் இல்லை, வீழ்ந்தே கிடப்பது தான் குத்தம். இப்போ பாருங்க பஞ்சா பறப்பார், மூளையை யூஸ் பண்ணுறாங்க, அப்படியே அணைச்சிக்கிறாங்க கட்டி, அப்படியே தோளில் சாஞ்சு ஆஃபீஸாக இருந்தால் என்னங்க, அரண்மனையாக இருந்தால் என்னங்க, அன்பான கணவனும் மனைவியும் ஒன்று சேரணும், காதலால் கை கொடுக்கணும் அப்படின்னா கட்டிக்கலாங்க, அணைச்சிக்கலாங்க, முத்தம் கொடுக்கலாங்க அப்படிங்கிறது நம்ம வீக்காவை பார்த்தாங்க தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு அது புரியுது தான். இதை மெனக்கட்டு முடிஞ்சு வச்சுக்கிட்டு எங்கேடா எரியுது அதில் போய் குளிர் காயலான்னு அன்பு ஓடி வராரு. இங்கே அவங்க மாத்திரையை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. மாத்திரையில தான் ஓடிக்கிட்டு இருக்கு. விஜயோட புள்ள பிறக்கிற வரைக்காவது உயிரை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு ஆசையாக பேசிக்கிட்டு இருக்காங்களா. ஓடி வராரு சொட்டத்தில் வந்து அப்படியே போடுறாருங்க அந்த டிவியை. ம் என்ன என்னாச்சு, இருங்க இங்கே பாருங்க அப்படிங்கல அங்கே பிரச்சனையை பூரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டிவியில் நியூஸ் வருதுங்க. அப்படி தான் ரெண்டு பேருக்கும் சும்மாவே மெல்லுதுங்க. இப்போல்லாம் தாத்தாவுமே அந்த பக்கத்து தான் சாஞ்சு பேசுகிறாரு. வாரிசு சுமந்துட்டு இருக்க காவேரி மேலே எவ்வளோ பாசம் இருக்கணும், எதுவுமே இல்லாமல் வெட்டியாக சுற்றி சுற்றிக்கிட்டு தெரிஞ்சிச்சு காவேரி. அப்போல்லாம் பாசத்தை பொழிஞ்சாரு நம்ம தாத்தா. உங்களுக்கெல்லாம் கரெக்டாக தெரியுதா இல்லையா? தாத்தா கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. அதாவது சைலண்ட் ஆகிட்டாங்க என்னன்னு தெரியல. எனக்கு தோணுதுங்க முன்னாடி இருந்த தாத்தா இல்லை, கொஞ்சம் மாறிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே பார்த்துட்டு போச்சு போச்சு, இவன் ஏன் இப்படி இருக்கேன், இப்படி பண்ணிட்டானே, எல்லாமே போச்சே, எல்லாம் அந்த அந்த குடும்பத்தால் தான் அப்படின்னு பயங்கரமாக பேசுகிறாங்க. வெண்ணிலானாலங்கிறது பாதி போச்சு, அது தெரியல. கூட இருக்கிற மருமையினால தான் மீதிங்கிறது தெரியல. சும்மா எப்போ பார்த்தாலும் ஒருத்தி கிடச்சிட்டா அப்படிங்கிறக்காண்டி காவேரி காவேரின்னு காவேரியை பற்றியே பேசிக்கிட்டு இருக்குதுங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னுக்கிட்டு யோசிக்கிறாங்க. இங்கே வரட்டும், இன்னைக்கு என்ன ஆச்சு, நம்ம போவோமா அப்படின்னு தாத்தா அப்படி பறக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மூலையில் உட்காந்துட்டு இருக்குதுங்க. இதில் ஒரு கதை இன்னைக்கு ஒன்று தெளிவாக தெரிஞ்சிருச்சுங்க. நான் கூட அடித்து சொன்னேன், சந்தானம் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்ட்டு. இந்த குடும்பம் இன்னைக்கு பேசுனதை வச்சு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டிட்டேன், மூணு பேருமே முத்து மலர் முத்து குடும்பம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தவங்களை பற்றி பாவம் அவங்க நல்லவங்களா தான் இருக்கலாம் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அவங்க நல்லவங்களா இருந்தால் தான் சொல்ல முடியுங்க. கேவலமானவங்களா கெட்டவங்களா இருந்தால் அடுத்தவங்கள பற்றி நல்லவங்கன்னு சொல்லவே மாட்டாங்க யாராக இருந்தாலும். இப்போ அந்த புள்ள சொல்லுது, அந்த புள்ள நல்ல புள்ள தான், ஆனால் அதுக்கு அவங்க பேசாமல் இருக்காங்க இல்லையா. அந்த பொண்ணு வருது, நர்மதா உள்ளே வரலாமான்னு கேட்டுட்டு வருது. வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு, அண்ணா சாரிண்ணா அப்படிங்கிறது. பாப்பா அப்படிலாம் இல்லைப்பா. அந்த கிருஷ்ணா மறுபடியும் தலையை தொட்டார் பார்த்தீங்களா. ஐயோ இப்போ அன்பு வந்தானா ஆடிப்படுவானே, தொடாதடா அப்படின்னு தாங்க தோணுச்சு என் மனசுக்குள்ளே. யாருக்கெல்லாம் இது தோணுச்சுன்னு கமெண்ட்ஸில் எனக்கும் அப்படின்னு போட்டுருங்க. அப்படி பாப்பா அப்படின்னு அந்த தொடுதலில் ஒரு புரிதல் இருந்துச்சு பார்த்தீங்களா. பாசம் பாசம் மட்டும்தாங்க எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த கிருஷ்ணா முகமே ஆரம்பத்துலேருந்து அந்த மூஞ்சியை பார்த்தாலே மூஞ்சியில் என் பீச்சாங்க என் வைக்க அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா அந்தளவுக்கு கொடூரமாக தான் இருப்பார். இந்த ரெண்டு மூணு நாளாகவே ஒரு த செய்யாத தப்புக்கு வந்து செஞ்சேன்னு சொன்னால் மனுஷங்க யாராக இருந்தாலும் எமய மலையளவு ஒசரத்தில் இருந்தாலும் ஒடிஞ்சு போயிடுவாங்க, தூள் தூள் ஆயிடுவோம். அந்த மாதிரி தான் உட்காந்துருக்காரு. வந்து மன்னிச்சிருங்கண்ணா. அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏப்பா நீ அதை அங்கே சொல்லலை? நான் சொன்னேன் ஆண்டி, யாருமே என்னை வந்து திட்டிடுவாங்க அடிச்சிருவாங்களோன்னு பயந்துட்டேன் அப்படிங்குது நர்மதா. அது என்னமோ கரெக்டு தான். ஆனால் அந்த சமயத்தில் அந்த பிள்ளைய வீட்டு வெளியிலே காமிக்கல, வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அதை சொல்லுது, நான் வீட்டில் சொன்னால் என்னை அடிப்பாங்க அப்படிங்குது. அப்புறம் மொத மொத வந்திருக்கு அப்படின்னு சாப்பிடு அப்படின்னுச்சா.
நான் கூட என்னடா சாப்பிட சொல்கிறாங்க, இங்கே எதுவுமே இல்லையே, ரெண்டு பாய் தான் நட்டம் பண்ணிக்குது. ஆனால் என்னடான்னு பார்த்தா கவர்லேருந்து வடை கொடுக்குறாங்க. நர்மதாவும் வாங்கி அதை சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் அக்கா சாரிக்கா, அண்ணா சாரிண்ணா அப்படிங்குது. அப்புறமா நடந்ததை சொல்லுது. உனக்கு ஏதோ முடியலைன்னு சொன்னாங்களேப்பா அப்படின்னு அந்த அம்மா கேட்குது. ஆமாம், எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, ஹார்ட்டில் பிரச்சனை. அவங்க அப்பா சொல்லுவார் அடிக்கடி உனக்கு பிரச்சனைன்னு. அப்படியே தெளிவாக அப்படியே நார்மலாக பேசுகிறாங்க. அப்போ எல்லாம் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பசு தான் போட்டு கொடுத்தான்னு நம்ம நினச்சிட்டு இருந்தா கடைசியில் இப்படி ஆகுது. அப்புறமா நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு பணத்துக்கு கஷ்டப்பட்டோம். அந்த பசுபதி தான் எங்கள் தோட்டத்துக்கு காசெல்லாம் விற்று தின்னுட்டேன், ஏப்பம் போட்டான், எங்கள் அக்கா கஷ்டப்பட்டு வாங்குச்சு அப்படின்னு நடந்ததை சொல்லுதுங்க. பணத்தையும் எங்கள் மாமா தொலைச்சிட்டாரு. இந்த காசுக்காகத்தான் அக்காவும் மாமாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இதை யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, எல்லாத்தையும் சொல்லிவிட்டு சொல்லிடாதீங்களாம். அவ்வளவு நம்புது இந்த பிள்ளை அவங்களெல்லாம். அவங்களும் ஆ சரிம்மா நாங்கள் யார்கிட்டையும் சொல்லலை அப்படிங்கிறதா. ம் சரி இதை சொல்லிட்டு போக தான் வந்தேன் அண்ணா, சாரிண்ணா, பரவாயில்லப்பா அப்படிங்கிறாரு. போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகுதுங்க. ரெண்டு குடும்பத்துக்கும் பாலத்தை போட்டது மட்டும் இல்லாமல் எங்கள் மனசுலையும் உண்மைதான் அப்படிங்கிறத தூவிட்டு போயிடுச்சு. அதாவது சந்தானம் ரெண்டாம் தாரம் வச்சிருக்காரு, இந்த குடும்பம் இவங்களோட சொந்த குடும்பம் தான் அப்படிங்கிற மாதிரி. பாய்ண்ணா பாய்க்கா அப்படின்னு சிந்துக்கிட்டையும் கிருஷ்ணாட்டையும் சொல்லிட்டு போயிலே உறவு நீடிக்க போகுது. ஏன்னா இங்கே இன்ஜினியர் படிச்சிருக்காரு, அதனால விஜய் குடும்பத்துக்கு இவரும் வந்து இணைய போறாரு. அடுத்து இவங்கெல்லாம் வெளியில் வராங்களா, வெளியில் வந்து பார்க்குறாங்க. இவங்க இந்த டிவியை பார்த்துட்டு குய்யோ முய்யோன்னு கத்துறாங்க. என்னப்பா என்னாச்சுன்னு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க, கத்துறாங்க என்ன அப்படிங்கல. அப்போ விஜய் சொல்கிறாரு, தாத்தா இந்த மாதிரி பிரச்சனை தாத்தா, இன்னும் வீடு முடிச்சு கொடுக்கல அதனால தான் அப்படிங்கிறாங்க. இங்கே அன்பு இருந்துட்டு போச்சு போச்சு, எப்போ முடிக்க முடியும், வருஷ கணக்கானாலும் அடுத்த பொங்கலுக்கு முடியாது அப்படின்னு ஓவராக கத்துறாங்க. அந்த கத்துறவங்களும் தப்பு இல்லைங்க. ஏன்னா வாடகையும் கொடுத்துக்கிட்டு பேங்க் லோனும் கட்ட முடியாது இல்லையா, பேங்க்கில் லோனை போட்டு தான் இவங்ககிட்ட கொடுக்குறாங்க. பில்டர்ஸ் வந்து ஒழுங்காக கட்டி கொடுக்கணும் இல்லையா, அதனால வைங்க தாத்தா அப்படின்னு போனை வச்சிடுறாங்க. இங்கே பார்த்தா தாத்தா கத்துறாரு கடந்துட்டு போச்சு போச்சுன்னு. பாட்டி அதை விட பாட்டியும் ராதாவும் ம் இவன் எப்போ பாரு இந்த குடும்பத்தையே நினச்சிட்டு இருந்தேன். கங்காவும் சாரதாவும் வந்துடுறாங்க. அப்படியோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதுங்கெல்லாம் ஆடுறதுல நம்பர் ஒன்று, ஆனால் அடுத்த வீட்டில் இருக்கிறதுனால அடங்கி போய் நிற்கிறாங்க. போச்சு என் பிள்ளைக்கு எல்லாம் போச்சு, ஆ நீ எப்படி அந்த வீடெல்லாம் முடிச்சு கொடுக்காட்டி சொத்து சுகம் எல்லாத்தையும் விற்றுட்டு அவங்களுக்கெல்லாம் பணத்தை திருப்பி கொடுக்கணும். அவங்க கொடுத்த காசுக்கு எல்லாத்தையுமாங்க விற்றுட்டு கொடுக்கணும். இந்த அன்பு எவ்வளோ எரியறதுல எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருக்கான். இது எல்லாம் முத்துமலர் கிருஷ்ணா எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா பிரச்சனை, அதான் தெரியலம்மா, என்ன பிரச்சனை தெரியலையே அப்படிங்கிறாங்க. ம் அவனுக்கு ஒன்றொன்னா பிரச்சனை வந்துச்சு. ம் அடுத்து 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 எப்போ கல்யாணம் பண்ணானோ அந்த பொண்ணை எடுத்தானோ அன்னையில் வந்து இன்னைய வரைக்கும் பிரச்சனை, அந்த பசுபதியால் பிரச்சனை, அந்த வெண்ணிலாவால் பிரச்சனை. இப்போ பாரு இந்த குடும்பம் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு. எல்லாம் இதையே பார்த்து பார்த்து அவன் தொழிலையே விட்டுட்டான். என் புள்ள எப்படி கம்பீரமாக இருந்தான் அப்படின்னு பாட்டியும் ராதாவும் புலம்பி தள்ளுறாங்க.
அதுக்கப்புறம் கிருஷ்ணா பார்க்குறாங்க, அம்மா வாமா அப்படின்னு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்களா. இங்கே தாத்தா என்ன பண்ணுறாரு, சரி நானும் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்புறாரு. எங்கே பார்த்துங்க அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கிறேம்மா, இதெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே இருந்தால் சரி வருமா அப்படின்னு மாப்பிள்ளை வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. முதல்ல அந்த சொட்டத்திலே கழட்டி விட்டு போயா, அப்போ தான் உன் குடும்பம் உருப்படும் அப்படி தானங்க தோணுது. கிருஷ்ணா என்ன பண்ணுறாங்க, அம்மா என்னன்னு தெரில, நான் வேணா போயிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்க, ஆமாண்ணா போங்கண்ணா, நம்ம பாவம் அவர் விஜயண்ணா நம்ம அந்த வீட்டில் இருக்க வச்சாரு, அவர் ரொம்ப நல்லவராக தான் இருக்காரு, ஏன் இந்த குடும்பமே நல்லவங்களாக தான் இருக்காங்க அப்படின்னு சிந்து தாங்க சொல்லுது. நம்மளை மாதிரியே தான் அவங்களும் கஷ்டப்படுறாங்க, வச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லைங்களே இல்லை அப்படின்னு சொல்லலைதாங்க. அப்போ உண்மையிலே இந்த குடும்பம் நல்ல குடும்பம்னு தோணுச்சு. இப்போ கிருஷ்ணா என்ன பண்ணுறாரு, சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு முத்துமலர் சொன்ன முத்துமலரும் போப்பா அப்படிங்குது. கிளம்பிடுறாருங்க. அங்கே ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிடறாங்களா. எல்லாம் தான் தெரியுமே, வீட்டுக்கே வந்தவங்களுக்கு அந்த ஆஃபீஸ் அட்ரஸ் தெரியாமல் இருக்க போது அங்கே போகிறாங்க. அங்கே பிரச்சனை அப்படியே தள்ளுமெல்லாம் நடந்துட்டுருக்கு. இருங்க இருங்க பொன் பொறுமையாக இருங்க அப்படிங்கல நம்ம சி கிருஷ்ணாவும் போயிடுறாரு. கிருஷ்ணாவை பார்த்தோன்னா விஜய் பார்க்குறாங்க. ப்ரோ நான் நான் கொஞ்சம் அது என்னன்னு கேட்டுக்கலாமா அப்படின்னு கிருஷ்ணா வராரு. காவேரி பார்க்குறாங்க. ஆனால் அப்படி ஏதோ பேச போயில கையை பிடிச்சிடுறாரு நம்ம தலைவர். சும்மா இரு, பார்த்துக்கலாம் இரு, பேசாமல் இரு அப்படிங்கிறாங்க. என்ன கிருஷ்ணாங்களே எனக்கு என்னங்கிறத சொல்லுங்கங்கிறாங்க. அந்த விஷயத்த சொல்கிறாரு நம்ம தலைவர். இவ்வளோ தானே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ம் பாருங்க உங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்கிறேன் அப்படிங்கல. நீ யாருப்பா? கிருஷ்ணாவை பார்த்தா நாங்கள் இருக்கவங்களாம் எல்லாம் துள்ளுறாங்க. அப்போ தாத்தாவும் அன்பும் வந்துடுறாரு. ஏ இவன் எதுக்குடா இங்கே வந்தா, நீ ஏன்டா இங்கே வந்த அப்படின்னு கத்துறாங்களா. உடனே அங்கே இருக்கிறவங்களாம், அதானே நீ யாருப்பா புதுசாக இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்கிற, ஓனர் அம்மாவே சும்மா இருக்கிறாங்க, ஓனர் ஐயா சும்மா இருக்காரு, அவங்களால எங்களுக்கு பதில் சொல்ல முடியல, நீ வந்து என்னத்த பண்ண போற, நீ பேசாதையா, நீ தள்ளியா, முத சார் நீங்கள் வாங்க எங்களுக்கு பதில சொல்லுங்க அப்படின்னு விஜயும் காவேரியும் கூப்பிடுறாங்க. அப்போ தான் கிருஷ்ணா வந்துட்டு, இருங்க நான் உங்களுக்கு நல்லது சொல்லத்தான் வந்திருக்கேன், எனக்கு ஒன்று தோணுது அப்படிங்கிறாரு கிருஷ்ணா. ஆனால் அங்கே இருக்கவங்களாம், என் பாரியா நீலாம் பேசக்கூடாது, நீ யாரு சொட்டத்தில் இருந்துட்டு, ஆமாம் இவனுக்கு இந்த கம்பெனிக்கு சம்மந்தம் இல்லடே, நீ எதுக்குடா இங்கே வந்த, நீங்கள் வந்ததுலேருந்தாண்டா இப்படி குடும்பம் ஆயிடுச்சு, யார் வந்ததில் யார் ஆயிடுச்சு, லூசு மாதிரி பேசுகிறாரு. அதுக்கு தாத்தா ஒன்றுமே சொல்லலை. அப்போ விஜய் பார்க்குறாங்க, என்ன பண்ணலாம், என்ன கிருஷ்ணா என்ன பண்ண போறீங்க, எல்லாமே எனக்கு தெரியும், வீட்லேயும் சொல்லிட்டாங்க இங்கேயும் சொல்லிட்டாங்க, நான் கொஞ்சம் பேசலாமா ப்ரோ அப்படின்னு சொல்ல, சரி பேசுங்க அப்படிங்கலையோ, நீ யாரு நீ யாரு அப்படின்னு எல்லாரும் கேட்க, நிறுத்துங்க அப்படின்னு விஜய் வந்து எல்லாரையும் நிறுத்துறாரு. அவர் வந்து நம்ம கம்பெனியில் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் எனக்கு அடுத்தபடியாக அசிஸ்டண்ட்டாக இங்கே சேர்ந்துருக்காரு அப்படின்னு அப்படியே சொட்டத்தில் ஆ அப்படின்னு பார்க்க எல்லாருமே அப்படியா சரி எங்களுக்கு ஒரு தீர்வு சொன்னால் சரி அப்படிங்கிறாங்க. கிருஷ்ணா அப்படியே பார்க்குறாரு விஜய. உடனே விஜய் ம் அப்படின்னு கண்ணை மூடி, நீ பேசுங்க, நீங்கள் உங்களை நான் அப்பாயின்மெண்ட் போ பண்ணுறேன் போதுமா, இதை தீர்த்து வைங்க அப்படிங்கிறாங்க. Thank you bro அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் உங்களுக்கு வீடு இது எப்போ எவ்வளோ நாளில் சீக்கிரம் முடிக்க முடியும் உங்கள் கைக்கு வரும், ஆ அப்புறம் நாங்கள் பேங்க்கில் யாருக்கு பணம் கட்டுறது அப்படின்னு சொல்ல, சரிங்க இந்த வீட்டு சாவி உங்களுக்கு எப்போ வருமோ அது வரைக்கும் பேங்க் லோனை நாங்கள் அடைக்கிறோம் போதுமா அப்படின்னு பா ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. அப்படியா அப்படிங்களா, என்னப்பா அப்படின்னு அவங்களாம் கொச கொசன்னு பேசுகிறாங்களா. இங்கே பாருங்கள் நீங்கள் அதை வட்டி கட்ட முடியல அப்படிங்கிறது தானே நீங்கள் பேசுகிறீங்க, அதை நாங்கள் கட்டிக்கிறோம், எப்போ உங்கள் கைக்கு வீடு வருதோ அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் தான் கட்டிக்கணும் ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஆ சிம்பிளாக இருக்கே இது ஓகே, எங்களுக்கு இதுன்னா டீல், நாங்கள் அதையும் இதையும் கட்ட முடியல அதனால தான் பேசணும் அப்படியே பனி மாதிரி மன மழை போல் வந்த துன்பம் பனி போல் போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, விஜய் அப்படியே நெஞ்ச பிடிக்கிறாரு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்தவங்களாம் சாரி சார் நீங்கள் அதே மாதிரி முடிச்சு கொடுத்துருங்க, இன்னும் ரெண்டு மாதத்துல உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிடுறாங்க. ம் இப்படியும் போகலாம் தான். அன்னைக்கு பதினஞ்சு நாள் டைம் கொடுத்துருந்தேன், இன்றைக்கி ரெண்டு மாதம்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கதைகள் எப்படி ஆங்கிளில் போனால் நல்லா இருக்குங்கிறத நம்ம பேசுகிறோம். அதுக்கப்புறம் கிருஷ்ணா பார்க்குறாரு, டக்குன்னு விஜய் வந்து கட்டிக்கிறாருங்க. கட்டுனோன்னே சாரி சேன் அப்படிங்கிற, எதுக்கு ப்ரோ சாரி இல்லை அப்படின்னு சொல்ல, அட அதெல்லாம் இல்லை, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். இல்லை கிருஷ்ணா thanks Krishna, நான் என்ன ஆகும்னே நான் பயந்துட்டு இருந்தேன். இதில் என்ன இருக்குது, இதில் மக்களுக்கு நம்ம வந்து அவங்க கஷ்டப்படுறதுனால நம்மக்கிட்ட வந்து தொந்தரவு பண்ணுறாங்க, நம்ம இதை பண்ணிட்டோம்னா அவங்க ஏன் வந்து இது பண்ண போகிறாங்க, ஆனால் இது பிரச்சனை இல்லை, இனிமேல் சீக்கிரமாக முடிச்சு கொடுக்கணும் ப்ரோ அப்படிங்கிறாங்க. நீங்கள் இருப்பீங்களே, நான் இருக்கிறேன், நீங்கள் தான் வெளில ஜாயின் பண்ணீங்களே, அப்போ அது அவங்கக்கிட்ட பேசணுங்கிறக்காக சொன்னீங்களா இல்லை உண்மை, ஏ நீ தான் படிச்சிருக்கியப்பா ஜாயின் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க சொட்டத்தில். உடனே என்ன விஜய் திடீர்னு யாருன்னு தெரியாமலாம் சேர்த்துக்க பார்க்குறீங்க, யார் எதுன்னு தேர்ச்சுக்கு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை சித்தப்பா, நீ தொழில் தெரிஞ்சிருக்கா வேலை தெரியுமா அதைத்தான் பார்க்கணும். அவர் சேர்றதுக்கு முன்னாடியே தீர்த்து வச்சிருக்காரு, கண்டிப்பாக என் கம்பெனியை தூக்கி நிறுத்துவார் அப்படின்னு விஜய் சொல்ல தாத்தா பார்க்குறாங்க. தாத்தா என்ன தாத்தா சொல்கிறீங்க, என் பேரை ஏதாவது செஞ்சானா அது கரெக்டாக தாண்டா இருக்கும், எவ்வளோ பெரிய பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கேன் கிருஷ்ணா அப்படின்னு தாத்தாவும் சப்போர்ட் பண்ண, என்னமோ பண்ணுங்க உருப்பட்ட மாதிரி தான் அப்படிங்கல. சித்தப்பா நீங்கள் வாயை மூடிட்டு பேசாமல் போங்க, நீங்கள் இல்லாமல் இருந்தாலே கம்பெனி உருப்பட்டுரும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல அப்படிங்கிற தாத்தா பார்க்குறாரு. என்னப்பா சொல்கிற? ஆமாம் தாத்தா இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு, ஆனால் சித்தப்பா சொல்லவே இல்லை. ஆ எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். சரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல, நான் அன்னைக்கே வந்து ஏதாவது பேசியிருப்பேன்ல அப்படிங்கிறாங்க. ஆ உன்ன ஏன்ட்டே வா, பக்கத்தில் நிற்கிறா, அவளை ஒன்றும் செய்ய முடியல அப்படின்ட்டு போயிடுறாரு. போனதுக்கப்புறம் என் கிருஷ்ணாவுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க, கேபினை கொடுக்குறாரு. இனிமேல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க ப்ரோ அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், இப்போ நான் இங்கேயே நான் எல்லாத்தையும் பார்க்கட்டுமா, சைட் ஒர்க்கை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி வெளில கொடுத்துறாரு. முத்துமலருக்கு ஃபோன் பண்ணிட்டு கிருஷ்ணா சொல்கிறாங்க. முத்துமலரும் அப்படியா ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயும் காவேரியும் ஐயோ சூப்பருங்க சூப்பருங்க அப்படின்னு கேபினுக்கு போய் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அவ்வளோ சந்தோஷம் எனக்கு தானே, இதே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எவ்வளோ அழுதோம் அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல அவங்க வந்தது ரொம்ப நல்லதாக போச்சுல்ல அப்படிங்கிற மாதிரி பேச, என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியலை. ஆனால் கண்ணை கட்டி காட்டில் விட்டது மாதிரி இருந்துச்சுமா, நல்லபடியாருச்சு அப்படின்னு நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் செல்லாக்குட்டி எல்லாம் தன்னால தான் நினச்சி ஃபீல் பண்ணல அப்படிலாம் நினைக்காதடா, இந்த மாமா என்றைக்குமே நீ தான் எனக்கு முக்கியம், இந்த தொழில் எதுவுமே இல்லைனாலும் நீ என் கூட இருந்தால் போதும்டா அப்படிங்கிற டக்குன்னு வாயை மூடுறாங்க. ஏ என்ன இனிமேல் அந்த இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன அதெல்லாம் சொல்லாதீங்க, தொழிலும் முக்கியம் பண்டாட்டியும் முக்கியம், ஓகேவா? இதை எப்போ நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஓகே ஓகேடி பண்டாட்டி அப்படின்னு கட்டிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.